கர்ணனை எளிதிலே வெல்ல முடியாது.
ஒருவேளை நீ சென்று தானம் பெற்று வந்திருந்தாயானால் சுலபமா கர்ணனை வென்று விடலாம்.
வந்து விட்டாயேயானால் கர்ணனை வென்று விடலாம்,
உன் மகன் அர்ஜுனன் உயிர் பிழைப்பான் என்று பகவான் சொன்ன உடனே பகவான் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த தேவ இந்திரன் எங்கள் நாட்டை தேடி எப்படி வரார் தெரியுமா?
உயிர் பிழைப்பான் என்று சொல்றாரு. சொன்ன உடனே கட்டுப்பட்டு எப்படி
தேவ இந்திரனுடைய உடையை அகற்றி வயோதிக பிராமணராக மெலிந்த உடலோடு வயதானவரா தண்ணி
அகற்றி பிராமணராக உடலோடு அடியோடி ஊஞ்சி வராரு.
காவலர்கள் இடத்திலே தெரிவிக்க சூரிய நமஸ்காரம் செய்திருக்க
செய்திருக்கு வந்திருக்கிறீங்க.
அந்த நேரத்தில் காவலாளிகள் ஓடோடி வந்து, ஐயா கர்ண மகாராஜரே, நம்முடைய தென்வாயிற்படியிலே யாரோ ஒரு பிராமணர் வயோதிக பிராமணர் வந்திருக்கிறார், தானம் வேண்டுமா என்று கேட்ட உடனே பார்த்தேன், சென்று அவரை அமர வையுங்கள்.
ஆமா, கர்ணமகாராஜனே, ஆமா, பிராமணன் வந்திருக்கிறார், வேண்டுமா? ஆமா, பார்த்து அமரவைங்கள் வருகிறேன்.
இதோ வருகிறேன். அந்த சூரிய நமஸ்காரத்தை முடித்த உடனே அந்த வயோதிக பிராமணரை பார்க்க வேண்டுமே என்று வெளியே புறப்பட்டு பின்புறமாக அசரீர் வார்த்தை, கர்ணா நில், வந்திருப்பவன் சாதாரணமான மனிதனே கிடையாது.
முடிந்த உடனே என்று புறப்பட்டு வந்தேன். நான் தோன்றி கர்ணன் மனிதன் கிடையாது, வேந்தன்,
பொன்னுலகத்தின் வேந்தன், தேவருக்கெல்லாம் தலைவர் அவன்தான் தேவ இந்திரன்.
தலைவன், தேவேந்திரன்.
உன் உடலோடு ஒட்டியிருக்கக்கூடிய கவசத்தையும்
ஆமா,
தானம் பெற்றுக் கொண்டு போகலாம் என்று வருகிறார்.
வந்திருக்கிறார்.
ஒருவேளை அவன் அதை கேட்டு நீ கொடுத்து விட்டாயேனால்
கேட்டு கொடுத்து விட்டாயே
பாண்டவர்கள் வெற்றி காணுவார்கள்.
காணுவார்கள்.
அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை கொடுத்துட்டா உன்னை சுலபமா சாவடிச்சிருவாங்க.
உன்னுடைய உயிருக்கு ஆபத்து கொடுக்காது என்றியா?
ஐயா, நீங்கள் யார்?
யார் நீ? யாருங்க?
நான் தான் உன்னுடைய தந்தை சூரிய பகவான்.
தந்தை சூரிய பகவான் என்று சொல்கிறார்.
அது சொன்ன உடனே, அப்பா, வந்திருப்பவரோ பொன்னுலக வேந்தன், நீங்களோ என்னை பெற்ற தந்தை, உன் பிள்ளையை காப்பாற்ற ஆவலாக வந்து இந்த கவச குண்டலத்தை கொடுக்க வேண்டாம் என்று தெரிவிக்கின்றேன்.
அப்பா, ஆமா, தந்தை நீங்க வந்துட்டீங்க சொல்றீங்க.
அவர் பிள்ளையை காப்பாற்ற அவர் வந்திருக்கிறார்.
அவர் வந்திருக்கிறார்,
இடையிலே கொடுப்பதோ மறுப்பதோ என்னுடைய கடமை, நீங்கள் சென்று வாருங்கள் என்று தெரிவித்த உடனே வெளியில வந்து அந்த வயோதிக பிராமணரை பார்த்து, சுவாமி, ஐயே நமஸ்காரம், வாருங்கள் சுவாமி.
என்னுடைய கடன் என்று நீ போயிட்டு வாங்கப்பா. வாங்க சுவாமி, வணக்கம் சுவாமி.
சுவாமி, எளியோனை நாடி என் நாட்டை தேடி ஓடோடி வந்திருக்கின்றீரே, உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள், நான் தருகிறேன் என்று அந்த பிராமணரை பார்த்து நான் கேட்கின்றேன்.
சவுண்ட் எப்படி பக்காவா?
என்ன ஊங்காடி இந்த பையன் எங்க ஆளிய காணோம், எங்கடா போறான்
டேய் அப்படி இல்லடா, இப்படிடா, இப்படியா?
இவனுக்கு வந்த போங்கால மாதிரி எங்க ஏறி உட்காந்துக்கிறான்?
யானை ஓட்டுறான் நான் பார்த்தேன், அந்த மாதிரி இருக்கிறான் பாரு.
7 மீட்டர் தான் டொசு.
இவர் வாழ்த்தி தான் நாங்க வாழ போறோம்.
என்ன
வாடா. ஓ, பழமொழி சொல்லுவான், அர்ப்பனுக்கு வாழ வந்தா அர்த்தராத்திரில கொலை பண்ணிப்பாங்க.
என்னப்பா பெருசாகிற
பவர் போடல,
இல்ல நீ
என்ன என்னாச்சுப்பா?
பவர் எதுவுமே போடலையா?
உட்காந்துக்கிற கூட தவறு கிடையாது.
இறங்கிச்சா?
ஆ
கால் மேல காலை போட்டுக்கிற வெஞ்சாமரம் வீசுறது எந்த பெரிய ஆள் கால் ஆள் ஒன்னா சேர்த்தாங்க.
ஆ ஆள ஒரு போன
என்ன பண்ண?
டேய், இல்ல அது மேல உட்காந்துக்கினே ஒரு ராஜா நின்னு பேசுன்றேன்.
நான் அங்கதான் நின்னுந்தேன்.
என்ன என்ன பண்ண?
நீ என்ன பண்ண? ஐயா சுவாமியார் வணக்கம் சுவாமி, வாங்க சுவாமி, உட்காருங்க சுவாமி.
வணக்கம் ஐயா.
நீ சொல்லதான் நம்ம உட்காந்தேன். அது மேல உட்காந்து என்ன என்னென்ன பண்ண சொல்லிட்டு அப்படின்னா
என்னென்ன பண்ணுண்டா?
ஏய் பேணி வேண்டாடி.
அதுதான் யார் யார் எங்க இருக்கணுமோ அங்க இருக்கணும்.
இதுதாங்க
உன்னை இட்டுமே அந்த அது பெருமை உனக்கு என்ன தெரியும்?
என்னன்னா ஓ
ஏண்டா
கட்டை பெஞ்சு பெருமை அவருக்கு ரொம்ப தெரியும்.
உன்னை உட்கார வைக்க சொல்லடா.
ஆ
வந்த பிராமணரை அழைத்து சென்று அமர வைத்து,
இந்த பாரு பாக்குது.
அமராவதி சுவாமி
சுவாமி இது எளியோனை நாடி வந்தீர்களே என்ன காரணம் அப்படின்னு கேட்டா வாயே திறந்து பேச மாட்டாரு.
என்ன காரணம் கேட்டால் ஐயா இருக்கிற இருவியும்
அவருடைய பார்வை மார்போடி ஒட்டியிருக்கும் கவசத்தையும்
மார்பிலே இருக்கக்கூடிய கவசத்தையும்
காதிலே இருக்கக்கூடிய இரு குண்டலத்தையுமே உற்று பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
டேய், ரோஸ் கலர் துணி
குண்டலத்தையே பார்க்கிறது.
பார்த்து சுவாமி என்னுடைய கவசமும் இரு குண்டலமும்
ரோஸு. ரோஸ் ரோஸ் ரோஸ். அவன் பார்க்க
குண்டலமும்
உங்களுக்கு வேண்டுமா?
மாட்டான், பார்க்க மாட்டான்.
வேண்டுமா சுவாமி என்று கேட்டு ஆம் என்று அசைத்தால் வாய் திறந்து சொல்ல.
ஆமான் தலையாசித்தார். இதுதானே அப்படியே நின்று கொண்டிருங்கள்.
இருங்க நான் வரேன்.
பிரச்சனத்தில் வருகிறேன்.
ராகவா எதுவுமே பண்ணல ராகவா.
கேட்டு
பொறுக்கிறாரு.
அப்படியே அங்கத்தை மூடி தாம்பாளத்தில் கவசத்தையும் குண்டலத்தையும் எடுத்துக்கொண்டு, ஐயா பெற்றுக் கொடு சுவாமி,
கொடுங்க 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 ஐயா, கொடுங்க கொடுங்க.
ஐயா வாங்கி கொடு.
கெஸ்ட் ஹவுஸ்லேயே பார்த்துட்டு வந்த.
ஏண்டாப்பா அரணாகிய மானிட ஜென்மம் என்னுடைய கரமானது உயர தேவருக்கெல்லாம் தலைவன் பொன்னுலகத்தின் வேந்தன் அந்த தெய்வத்தினுடைய கரம் தாய நான் தானம்
என்ன உயர தேவைந்து ஆமா தாயே
ராகவா
கொடுத்திருக்கின்றேன் என்றால் என்னுடைய
என்றால்
போட்டோ எடுக்கிறான் பாரு உன்னை.
கரம் எப்பேர் கொட்ட பாக்கியம் செய்யும்.
கொடுக்கும் கரமே உயர்ந்தது உயர்ந்தது.
கொடுக்கும் கரமே உடனே தானம் கேட்டார்.
அவன் வீட்டுக்கு போறான்.
என்றால்
அதே சுய ரூபத்தோடு எனக்கு காட்சி அளிக்கிறார் தேவ இந்திரனாக.
சுயரூபத்தை காட்சியளிக்கிறார்.
கர்ணா, எதிர்காலத்திலே உன் உயிருக்கு ஆபத்து என்று தெரிந்திருந்தும்
கர்ணா தெரிந்திருந்தேன்.
இந்தா போய் குச்சிடுறா.
தானம் கேட்ட உடனே இந்த கவச குண்டலத்தை தானம் கொடுத்து விட்டாய் அல்லவா?
ஆமா, இல்லை என்று சொல்லாமல் கவச குணத்தையே கொடுத்தாயே.
நீ அல்லவா கொடுக்க பிறந்தவன், ஈகை குணம்
பிறந்தவன்
சங்கர்
படைத்தவன்.
சங்கரு
படைத்தவன்
இன்று முதல் நீ சாதாரண கர்ணன் கிடையாது.
சத்தம் கிடையாது.
இன்று முதல்
சூப்பரா போல இருக்கு.
உடை வல்லர்கள்
உடைவல்லல் என்று பட்ட பெயர் அளித்தார்.
சங்கரு
அழைத்தார்கள்.
உடனே அவருக்கும் எனக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துடுச்சு.
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டா. ஏரிக்கால வந்தாப்பிய
சரி, வாங்கி வந்தாலே கொடுக்கின்ற எண்ணையா வந்து
ஓ சங்கரண்ணா
ஏன் அதுதான் என்னுடைய உதிரம் அவருடைய திரேகம் கரத்திலே
ஏ உதிரம்
சசி போன் போய் யார் வச்சுக்கிறது?
பட்டவுடனே அவருக்கும் கொடுக்கணும்னு
பட்ட உடனே
யார் வச்சுக்கிறதா?
அவருடைய எண்ணம் வந்துடுச்சு.
அவர் வச்சுக்கிறாரு.
அப்படி அவர் என்ன கொடுத்தாரு?
அவர் கரத்திலே இருக்கக்கூடிய
சசி கலாட்டி
ஆ.
சக்தி வேலாயுதத்தை
வருகிறார்கள்
மடித்தேன்.
கடோர்கள் என மடித்திருக்கிறேன்.
புரியுதா?
ஆ, புரியுதுங்க.
சக்தி வேலாயுதம் நீண்ட அவராலேயே போயிடுச்சு.
ஆ. போயிடுச்சு.
ஒரு ஆளை கொல்லலாம்.
சொல்லலாம்.
அதுக்கு துணையார துணி என் கையில கொடுத்தார்.
கொடுத்தார்.
புரிகின்றதா?
அப்படியே பிறகு ஆ.
அப்படி கொடுத்த பிறகு என்னப்பா தானம் இந்த உலகத்திலே
ஃப்ரெண்டுடா நண்பன்டா.
ஏய்,
பல மக்களுக்கும் கொடுத்திருக்கிறேன்.
கொடுத்திருக்கிறேன்.
ஏழை எளியோர்களுக்கு, தெய்வத்துக்கும் கொடுத்திருக்கிறேன்னா என்னுடைய புகழ், என்னுடைய கீர்த்தி, என்னுடைய பெருமையை பற்றி நீ அறிந்ததோடு இந்த உலகம் அறிந்தத.
ஆமா. தானதான் கொடுத்திருக்கிறேன். புகழ், கீர்த்தி, பெருமை. ஆ. ஆமாங்க.
என்ன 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 சந்தேகிக்கிறீங்களா?
சந்தேகம் இல்லைங்க. உன்னுடைய தந்தைய சூரிய பகவான், உன்னுடைய நாடு அங்கதேசம், உன்னுடைய பெயரோ கர்ண மகாராஜன், உனக்கு சந்திராதியோ அர்ஜுன பெருமான். உன்னுடைய குணமும் வாரி வாரி கொடுக்கக்கூடிய நல்ல குணம் தான கர்ணன்.
ராசு தூரம் ராசு அது.
மகாராஜா, இன்னும் ஒரே ஒரு சந்தேகம்.
ஏன்பா இன்னும் சந்தேகமா?
ஏன்னா இவ்வளவு நாளா உங்க கூட தான் இருக்கிறேன். இதையெல்லாம் கேட்கணும்னு ஒரு எண்ணம் எனக்கு வரல.
வரவில்லை.
இன்றைய தினத்திலே உன்னை கேட்கணும்னு ஒரு எண்ணம் வருதுங்க.
தங்கச்சி
அது என்ன எண்ணம்?
உன்னை பெற்றெடுத்த தாயார். ஆமாங்க.
ஏய்
தானம் என்றால் எத்தனை வகைப்படும்?
தானம் 32
32 தானம்.
தானத்திலே
அதிலே முதல் தானம் என்ன தானம்?
அன்னதானம் சாப்பாடுங்க. அதாங்க சிறந்த தானம்.
32 தானத்திலே முதல் தானம் போதும் என்று சொல்லக்கூடிய தானம்.
அன்னதானம் சாப்பாடு. சொல்லக்கூடிய அளவுக்கு அன்னதாங்க
அண்ணன் தான். இந்த புஷ்டி எஞ்சான் புஷ்டியானது எவ்வளவு நிரம்புகிறதோ அவ்வளவு வரைக்கும் ஒரு மனிதன் சாப்பிடுவான்.
நிரப்புகிறது. அவ்வளவுதான் சாப்பிட முடியும்.
அதிகமா வைக்க வர நேரத்துல அம்மா போதும், இதுக்கு மேல எங்களுக்கு வேணாமா
ஆ, போதுமா? நம்ம ஆட்டுக்காரி சரியா தர மாட்டேங்க. என்னப்பா என்ன பண்ணு கேட்கறாங்க. என்ன பண்றது?
அவங்க கேக்குறாங்க.
போதும் போதும் சொல்றது சாப்பாடு அன்னதானம்.
போதும். அன்னதானம்.
ஆமாங்க.
அந்த அன்னதானத்தை செய்ய வேண்டுமே என்றாலும் சிறந்த தானம் ஒண்ணு இருக்குதான்.
என்றாலும் ஓ, அன்னதானத்தை செய்யறதுக்கே இன்னொரு தானம் இருக்குது.
அது என்ன தானம்?
அது என்ன தானம்?
அதுதான் நிதானம். ஓஹோ, புரியுதா?
சரி போயிட்டு வாங்க போங்க.
ஆமாங்க.
எந்த ஒரு பிள்ளையா பிறந்தாலும்
நம்பிக்கை இல்லை தானே?
பிறந்தாலும்
எது ஒரு நிதானமோ வளருதோ, வளருது நிதானமா சொல்ல மனதை பக்குவப்படுத்த வேண்டும்.
வளர்கிறது. ஆ, பக்குவப்படுத்த வேண்டும்.
என்ன புரிகிறதா?
ஆ, பலப்படுத்த
7 சிங்கம் பலம் படைத்து கதை கையிலே கதை எடுத்துக்கொண்டு.
எடுத்துக்கொண்டு.